சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த 4 பேரின் பெயர்களை உனக்கு சொல்கின்றேன். இதில் ஒரு பெண் உனக்கு செய்வினை செய்தவள். எதனால் இன்று இந்த சாயப்பா இத்தனை பேரை உனக்கு சொல்கிறேன் தெரியுமா? ஏனென்றால் இந்த பெண் உன்னை தேடி வரப்போகின்றாள். அவள் தன்னுடைய கூட்டாளிகளிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றாள். மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய காரியத்தை மறக்க முடியாத அளவிற்கு செய்து கொடுத்துவிட வேண்டும் என்று அவள் பேசிக் கொண்டிருப்பதை உன் அப்பா நான் கேட்டதும், நம் குழந்தைகளுக்கு இந்த எச்சரிக்கையினை சொல்லிவிட வேண்டும். நம் குழந்தையின் வாழ்க்கையை எப்படி ஒரு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற இவளை நாம் அடையாளப்படுத்திவிட வேண்டும். அதிலும் குறிப்பாக உடன் இருக்கின்ற 4 பேரையும் அடையாளப்படுத்த வேண்டும் அல்லவா? மொத்தம் இந்த பெண்ணோடு சேர்த்து 4 பேர், அதில் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். சாயப்பா உனக்கு அதனை வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, யாரை பற்றியும் எதை பற்றியும் சாயப்பா உன்னிடத்தில் தெரியாமல் பேசுவது கிடையாது. எந்த நேரத்தில் எந்த செய்தி உன்னை வந்து சேர வேண்டுமோ அந்த நேரத்தில் அந்த செய்தி உன்னை வந்து சேர்ந்து விட வேண்டும். இல்லை என்றால் அது உன் வாழ்க்கைக்கு ஆபத்து. அவர்கள் இதை செய்கிறார்கள், இவர்கள் எதை செய்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது உன் வேலை அல்ல. அதனால்தான் என் குழந்தை இவர்களை எல்லாம் இதுவரையிலும் கண்டு கொள்ளவில்லை. நமக்கு இவர்கள் துன்பங்களை தான் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் என் குழந்தை அதனை பெரிதுபடுத்தவில்லை. தன் வேலையை பார்த்து கொண்டே இருந்த நாம் செய்வதை நாம் சரியாக செய்து கொண்டிருப்போம், எல்லாவற்றையும் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று தெய்வத்தின் கையில் நீ ஒப்படைத்துவிட்டு உன் வேலைகளை சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் நீ செய்கின்ற இந்த வேலைக்கும் உனக்கும் இடைஞ்சல்களை உருவாக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக இந்த நேரங்களில் இவர்களை நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா பல முறை உனக்கு இவர்களை பற்றி எடுத்துச் சொல்லி இருந்தாலும் இந்த முறை குறித்து அவர்களை பற்றி பேச வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் பலவிதமான இன்னல்களையும் பலவிதமான கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்து இப்பொழுது உன்னை எந்த சூழ்நிலையிலும் தனித்து இயங்கிவிட முடியாதபடிக்கு செய்து வைத்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? நீ எப்பொழுதும் உதவி என்று இன்னொருவிடம் கேட்க வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு வந்துவிட்ட பிறகு ஒரு சிறிய வேலை என்றால் கூட யாராவது ஒருவரிடத்தில் உதவி கேட்டால் அது உடனே நிறைவேறிவிடும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்துவிட்டதனால் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் சரியாக செய்துவிட முடிவதில்லை அல்லவா? என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ புரிந்து கொள்ள முடியாமல் இத்தனை காலமும் தவித்து நின்றது போதும். இனி உனக்கே உனக்கான எல்லாவற்றையும் நான் சரிவர உனக்கு செய்து கொடுத்திட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எக்காரணம் கொண்டும் எதையும் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் எப்பொழுதும் உன் முன்னிலையில் தெளிவுபடுத்தி தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பங்களும் இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலைகளும் வந்து தன்னை வேதனைப்படுத்திவிடக்கூடாது. பலவிதமான திருப்பங்களையும் பலவிதமான வேதனைகளையும் கஷ்டங்களையும் கடந்து ஏனோ ஒரு வாழ்க்கைக்குள் நுழைந்திருக்கின்ற உன்னை இதற்கு மேலும் இவர்கள் பாடல் பாடாய்படுத்துவதை நான் அனுமதிக்க முடியாது. சாயப்பா முழு மனதார ஏற்றுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தை அப்பா இருந்தால் தனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று சொல்லி மனதளவில் எல்லாவற்றையும் சரியாக எதிர்பார்த்து நிற்கின்ற என் குழந்தை, நிச்சயமாக எந்த ஒரு உண்மையும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கு செய்வினைகளை செய்கின்றார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு, நம் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இதையெல்லாம் விட்டுவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இதனை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும், உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. சாயப்பா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். சாயப்பா நான் உன்னை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் வேண்டாம். என் குழந்தைக்கு இதுவரையிலும் கிடைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் உன்னை இந்த நிலையில் தத்தளிக்க விடாமல் இந்த சூழ்நிலைகளை உனக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களையும் என்னவென்று உனக்கு சொல்லிவிட நான் வந்துவிட்டேன். அப்பாவின் அடையாளம் காண்பித்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய், நான் எந்த அளவில் எந்த சூழ்நிலை உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விதமான இடங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்து விட்டதல்லவா? என் அன்பு குழந்தையே, செய்வினைகளை செய்கின்றவர்கள் உன்னை அழிக்க வேண்டும் என்று மனதால் இருக்கின்ற இணைக்கின்றவர்களும் நிச்சயமாக எந்நாளிலும் என்னை திருத்திக் கொள்ள முடியாதவர்கள், எந்த நேரத்திலும் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை விட்டுவிட முடியாதவர்கள், எப்பொழுதும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் உடனிருந்து பார்த்து கொண்டே உனக்கு இன்னல்களை அதிகப்படுத்தி கொடுக்கின்றவர்கள் தானே இவர்கள் எல்லாம். உன்னை பற்றிய கவலைகள் இவர்களுக்கு ஒருபொழுதும் வந்தது கிடையாது. உன்னை பற்றி இவர்கள் எதற்கும் வருத்தப்பட போவதும் கிடையாது. எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு துன்பங்களும் வேதனைகளும் தொடர்ந்து வருகிறது என்பதனை உணர்ந்து இத்தனை காலமும் உன்னை சுற்றி வந்த அத்தனை சூழ்ச்சிகளையும் முறியடித்து உனக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து நடந்து கொள்ளும்படி உன் வாழ்க்கையை நான் உனக்கு எப்பொழுதும் வடிவமைக்க தொடங்கிவிட்டேன். எதுவென்றாலும் சற்றென்று ஒரு நொடியில் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அது என்னவென்று உடனடியாக உன்னால் கண்டுபிடித்து விட முடியும். அப்பேற்பட்ட விஷயங்களை நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். சர்வசாதாரணமானவன் அல்ல இந்த சாயப்பா. அவ்வளவு எளிதில் எதை பற்றியும் வெளியில் சொல்பவனும் அல்ல இந்த சாயப்பா. ஆனால் உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தெய்வத்தால் மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்று நிச்சயமாக இந்த சூழ்நிலை இது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதை விட உனக்கு முதலில் அவர்களை யார் என்று அடையாளப்படுத்தி விட்டோமானால் உனக்கு வருகின்ற இன்னல்களிலிருந்து முதலில் நீ தப்பித்து கொண்டால் போதும். மற்றபடி உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து வாழ்க்கையில் பல நன்மைகளை அடைய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. பலவிதமான துன்பங்களுக்கு மத்தியிலும் நீ வாழ வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது.
என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு நான் கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை தெரிந்து கொண்டு இப்பொழுதாவது இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று நினைத்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். துரோகிகளை அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருப்பதை விட அவர்களை கண்டு கொள்வதற்கு கிடைத்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நிச்சயமாக எல்லாமே நமக்கு சரியானதாக மாறுவதை உணர்ந்துவிட முடியும். தெளிவானதாக அத்தனை விஷயங்களும் நம் வாழ்க்கையில் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்தி கொடுக்க நான் என்ன கூடிய இந்த நேரம் நீ எதையும் இந்த வாழ்க்கையில் பெரிதுபடுத்தாமல் எந்த நிலையும் பெரிதாக எண்ணிவிடாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாத ஒரு வாழ்க்கைக்கு இனிமேலும் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்காதே. சரியான விஷயங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் இனி உனக்கான நன்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்குள் நின்று மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தந்ததோ அதுவெல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடராதபடிக்கான நல்லதொரு வழியை காண்பித்து கொடுக்க உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டு, அது மட்டுமா, இவர்கள் நினைத்ததற்கெல்லாம் இப்பொழுது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இவர்களுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். செய்வது யார் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? சாயப்பா அவர்களை சொன்னால்தானே இதை என்னவென்று நான் உணர முடியும் என்று சொல்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவர்களை நான் உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். இந்த 4 பேரில் செய்வனைகளை செய்வதாக சொல்கின்றவர்களின் பெயரானது தா என்ற எழுத்தை தொடக்கமாக கொண்டு ஆரம்பித்திருக்கின்றது. தா வரிசை அல்லது பா வரிசை, இந்த இரண்டில் ஒரு எழுத்தை கொண்டவர். இவரோடு சேர்ந்த மற்ற 3 கூட்டு களவாணிகளையும் உடைய பெயர் என்ன தெரியுமா? முதலாவது எழுத்து, இரண்டாவது எழுத்து, மூன்றாவது எழுத்து என்று இவர்கள் சா வரிசை என்று அந்த வரிசை வி என்றால் வா வரிசையில் உள்ள பெயர்கள். இதில் ஒரு பெயரை கொண்டவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் கூட்டு களவாணிகளாக சேர்ந்து உன்னை மிகுந்த வேதனைகளுக்கு ஆளாக்கவோ உன்னை அழிக்கவும் பல முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கடந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை நீ காண வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. உன்னை தொடர்ந்து என்ன நடக்கிறது, உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, தடுமாறி நிற்காதே. சாயப்பா சொன்னவுடன் இவர்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் நடக்கிறது, இது போன்ற எழுத்துக்களை கொண்டவர்கள் அல்லது உன் வாழ்க்கையில் வேண்டுமென்றே தீய விஷயங்களை செய்ய நினைக்கின்றவர்கள் என்று உனக்கு அடையாளம் கண்டு கொள்ளும்படி யாரேனும் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் என் குழந்தை நிச்சயமாக இடத்தில் நீ நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். இவர்களிடத்தில் மிகுந்த தெளிவோடு நீ இருக்க வேண்டும். உன்னை சுற்றியும் உன்னை தேடியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு இத்தனை இன்னல்களை கொடுக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட நாம் அதனை பெரிதாக கண்டு கொள்ளாமல் அவர்கள் வருவதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்துவிட்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற பல சோதனைகளை உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல துன்பங்களும் உனக்கு எதனால் வருகிறது என்று தெரியாமல் போய்விடும். நாம் சரியாக இருக்கின்றோம், எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் நமக்கு ஏன் பிரச்சனைகள் என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நிற்பதை விட என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் புரிந்து உனக்கு கிடைப்பது எதுவும் தவறாக இல்லை. இந்த மனிதர்களை அடையாளப்படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். நிச்சயமாக இனி இந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிட்டு விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இவர்களுடைய தீய எண்ணங்களும் உன் வாழ்க்கை அழிக்க நினைக்கின்ற இவர்களுடைய தீய சிந்தனைகளும் நிச்சயமாக அழிந்து போகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா நிற்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ ஒருபொழுதும் வருந்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்பதனை முதலில் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ கவனமாக உணர்ந்து தெரிந்து நடந்து கொள்ள பலவிதமான மாற்றங்களும் பல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.